தந்தைன்னா அப்பா தானே. திராவிடியன் ஸ்டாக் அத்தனைக்கும் அப்பா யார்? ராமசாமி நாயக்கர். அவர் எப்படி அவங்க அப்பா அவருக்கு ராமசாமின்னு பேர் வச்சார்? இவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நிறைய பைத்தியம் கிளம்பியிருக்கு. முருகனே இல்லைங்கிறான் ஒரு ஆள், அரசாங்க நாமினி அவர். சு சுகி சிவமா, சுகி சிவமா, ஜொமேட்டோவா, அதெல்லாம் தெரியலை எனக்கு. ஆகவே ஹிந்து கடவுள்களை பற்றி இந்த மாதிரி பேசுறது, நாம் வந்து இந்த நாட்டினுடைய பண்பாடு வழிபாட்டில் இருக்கின்ற வேறுபாடை வேறுபாடாக கருதாதது இந்த பாரத தேசத்தின் பண்பாடு. செக்குலருங்கிறது ஹிந்து ரிலிஜன் தான் செக்குலர். ஏன்னா நமக்கு வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு? ஆகாஷாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதிகச்சதி. அதாவது எப்படி ஆகாயத்திலிருந்து விழுகின்ற மழை நீர் கடலை சென்று அடையுதோ, எப்படி இப்போ காவேரியில் வர்றதெல்லாம் கொள்ளிடம் வழியாக கடலுக்கு போகுதோ, அது மாதிரி நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனுக்கு போய் சேரும். சர்வதேவ நமஸ்கார கேசவம் பிரதிகச்சதி. மற்ற மதத்தில் அப்படி இல்லை. நீ இந்த காடை பர்டிகுலர் காடை கும்பலில் சினர் இல்லை காஃபீர் நான் பிலீவர், நாம் அப்படி பேசுறது இல்லை. அதனால் ஹிந்து கடவுளை பற்றி என்ன வேணால் பேசலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க, especially the Dravidian stock. Stop இட்ங்கிறேன் நான். உங்களுக்கு பதில் சொல்ல ஹிந்துக்கள் இப்பொழுது வீதிக்கு வந்து விட்டார்கள். அதனால் நீங்கள் அனாவசியமாக பேச வேண்டாம்னு கேட்டுக்கிறேன் நான்.
மேகதாது அணை விவகாரம் அது.
நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் நீங்கள் தஞ்சாவூர் தானே, அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. நான் என் உள்ளூர் சேர்ந்த பத்திரிகை நண்பர்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி. ஏன்னா நானும் தஞ்சாவூரா, பக்கத்தில் இருக்க மெலட்டூரில் பிறந்தவன்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் மைசூர் ஸ்டேட்டுக்கும் இடையில காவேரி தொடர்பாக ஒப்பந்தம் வந்தது. அந்த ஒப்பந்தம் எத்தனை ஆண்டுகள்? ஐம்பது ஆண்டுகள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அந்த ஒப்பந்தம் லேப்ஸ் ஆகுது. ஆனால் அதை புதுப்பிக்காத குற்றவாளி கருணாநிதி, திமுக. ஆனால் அதுலேயே இது எதுக்கு சொல்ல வரேன், அந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் அக்ரிமெண்ட்லேயே என்ன இருக்குது, காவிரிக்கு அந்த புறம் இருக்கின்ற அரசு அல்லது இந்த பக்கம் இருக்கிற அரசு ஏதேனும் அணை கட்ட வேண்டுமானால் இன்னொரு பக்கத்தினுடைய கன்கரன்ஸ் வேணும்னு இருக்கு இருந்தது. Nineteen twenty four agreement fifty years இருந்த சமயத்தில் அந்த மாதிரி இருந்தது. இப்போவும் இதை பற்றி முடிவெடுக்க வேண்டியது காவிரி மேலாண்மை வாரியம் தான். ரிவர் போர்டு அத்தாரிட்டியில் கர்நாடகா இருக்குது, கேரளா இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, பாண்டிச்சேரி இருக்குது.
அதனால் அவங்க தான் முடிவு பண்ணணும். இல்லைன்னா அடுத்த அல்டிமேட் ஆர்பிட்டர் எது? Supreme court. அதனால் மத்திய சர்க்கார் இதுக்கு அனுமதி ஏற்கனவே மறுத்திருக்கிறது. ஏன்னா அன்னைக்கு அந்த இதுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட தினத்திலே தஞ்சாவூரிலே நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம்.
ஆமாம்.
நான் பேசிட்டு இருக்கும் பொழுது தான் ஷெகாவத் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சர். நாங்கள் we have declined கன்சென்ட்னு சென்டர் சொல்லியிருக்கு. அதனால் ஒரு விஷயம் ஏற்கனவே மத்திய சர்க்கார் அதனுடைய பங்கு ஆற்றி. என்ன சர்க்கார் நடக்கிறது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் தமிழ்நாட்டில். அவ்வளவு கேவலமான ஒரு அரசாங்கம் இருக்குது. அதனால எல்லா துறையும் மோசமாக இருக்குது. ஒன்று ஒன்றா பேசி பிரயோஜனம் இல்லை. நன்றி.